ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் மாகாண தேர்தலை மையப்படுத்திய களத்திற்கான ஒரு நடவடிக்கையை எடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். குறிப்பாக சுரேஷ் பிரேமச்சந்திரன், சுமந்திரன் அவர்கள் கூடி பேசியிருக்கக்கூடிய நிகழ்வுகள் இதனை மையப்படுத்தியதாகத்தான் இருக்கிறது. வருகின்ற மாகாண தேர்தலில் நாம் எப்படி கூட்டணி அமைத்து பயணிப்பதற்கான ஒரு களத்தை எடுப்பது என்பதை மையப்படுத்திய ஒரு பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்கின்ற செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் இந்த புயலினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு என்ன நிவாரணம் செய்திருக்கிறோம் என்ற கேள்விக்குள் போகின்ற பொழுது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் பேசுவதை மட்டுமே ஒரு களமாக்கி வைத்திருக்கிறார்களே தவிர அது சார்ந்த ஒரு செயல்பாடுகளில் அவர்கள் வேகம் கட்டியிருக்கிறார்களா என்றால் அது கேள்விக்கணைகளாகவே இருக்கின்றன. இதுதான் தொடர்ச்சியாக தொடர்ந்து கொண்டும் இருக்கின்றன. இந்த சூழலில் ஒரு அதிரடி அறிவிப்பை வெளியிட்டு மக்கள் நாயகனாக தன்னை அடையாளப்படுத்தி இருக்கிறார் வைத்தியர் அர்ஜுனா என்பதும், இதனால் மற்றவர்களுக்கு வைத்தியர் அர்ஜுனா மீது ஒரு காழ்ப்புணர்ச்சி ஏற்படுவதற்கான ஒரு களம் அமைந்திருக்கிறது என்பதை மையப்படுத்தி தான் இந்த காணொலியில் அது சார்ந்த ஒரு விடயத்தை மையப்படுத்தி பேச இருக்கிறேன். எங்களுடைய வலையொலிக்கு நீங்கள் புதிதாக வந்திருந்தால் பகிர்ந்தளியுங்கள். தொடர்ச்சியாக உங்களோடு பேசுவதற்கான ஒரு களம் அமைவதற்கான ஒரு வாய்ப்பாக அது அமையும். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இரண்டு நாட்கள், அந்த புயல் பாதிக்கப்பட்ட இரண்டு நாட்கள் அவரும் அந்த புயலின் காரணமாக இருந்த வெள்ளத்தில் அவரும் சிக்கியிருந்தார். அவருடைய வீட்டை சுற்றி வெள்ளமாக இருந்தது. குறிப்பாக அவருடைய வீட்டின் கீழ்த்தளம் ஒட்டுமொத்தமாக வெள்ளக்காடாக மாறியிருந்தது. அதிலிருந்து அவர் எப்படி வெளியே வந்து மக்களை சந்திப்பார் என்கின்ற விடயங்கள் ஒரு கேள்விகளாக இருந்தன. அதற்கு முன்பு வைத்தியர் அர்ஜுனா அவர்களும் கௌசல்யா அவர்களும் சென்ற மகிழுந்து வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டு விட்டது என்கின்ற ஒரு பரபரப்பான செய்திகள் பேசப்பட்டது. ஆனால் அந்த மகிழுந்து அந்த வெள்ளத்தில் சிக்கி பழுதடைந்து விட்டது என்பதுதான் பதிவு. ஆனால் ஒரு சிலர் வேறு விதமான கதைகளை எல்லாம் பேசிக் கொண்டிருந்தார்கள். அதன் பின்பு உண்மைகள் தெரிவதற்கான ஒரு களம் ஏற்பட்டது. இந்த இரண்டு நாட்கள் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தன்னுடைய வீட்டை விட்டு வெளிவர முடியாத ஒரு சூழல். இரண்டு நாட்கள் கழித்த பின்பு வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நான் மக்களை சந்திக்கச் செல்வேன் என்று அறிவித்தார். அதன் அடிப்படையில் அவர் மக்களை சந்திப்பதற்கான களங்களை எடுத்தார். ஒவ்வொரு நகர்வுகளையும் அவர் வித்தியாசப்படுத்தி கொண்டே சென்றார். முதலில் இந்தியாவிலிருந்து இலங்கையில் புனரமைப்பு செய்வதற்காக வந்திருக்கக்கூடிய இராணுவ வீரர்களை சந்தித்தார். அவர்களிடம் சந்தித்து பேசி அவர்களுடைய அந்த சேவைகளை பாராட்டி அவர்களிடம் மனவிட்டு பேசி தன்னுடைய ஆதரவை தெரிவித்த களம் ஒன்று வியப்பாக இருந்தது. அதுபோல பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு இடங்களையும் அவர் போய் பார்த்தார். அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்கின்ற அந்த செய்தி, அது அதற்கான ஒரு நிவாரணங்களை மையப்படுத்திய களங்களை எடுப்பதற்கு அவர் முனைப்பு காட்டினார். இவைகள் நாம் அறிந்தது. இந்த சூழலில்தான் தையிட்டு விகார் பிரச்சனையை மையப்படுத்தி அந்த தேரரை சந்திக்கச் செல்கிறேன் என்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அறிவித்தார். அந்த தேரரை சந்திக்கச் செல்கிறார் என்கின்ற பொழுது அது ஒரு பரபரப்பான செய்தியாக மாறியது என்பதை விட அது ஒரு உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய ஒரு தளமாக மாறியது. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அதற்காக காவல்துறை சார்ந்தவர்களிடம் அனுமதி பெறுகிறார். அனுமதி பெற்று அந்த தேரரை சந்திக்கின்றார். தேரரை சந்தித்து பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு காணிகளை கொடுப்பதற்கு நீங்கள் களமமைத்து கொடுக்க வேண்டும் என்று அவர் ஒரு கோரிக்கையை வைத்தார். அந்த கோரிக்கையை ஏற்று அந்த தேரர் ஒரு குறிப்பிட்ட அளவு காணிகளை திருப்பி கொடுப்பதற்கான ஒரு களத்தை எடுப்பதாக ஒத்துக்கொண்டார் என்கின்ற செய்திகள் அப்பொழுது பேசப்பட்டது. அப்படி என்றால் ஒட்டுமொத்தமாக வைத்தியர் அர்ஜுனா அந்த மக்கள் சார்ந்த களத்திற்குள் தன்னை முன்னிலைப்படுத்தி பயணிக்கக்கூடிய ஒரு விடயத்தை அவர் எடுத்துக்கொண்டே இருந்தார். நாடாளுமன்றத்தில் இந்த புயலை மையப்படுத்தி பேசிய பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஒரு கருத்தை பதிவிட்டார். அந்த கருத்து என்னவென்றால், இந்த புயலின் பாதிப்பு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு, இதுவரை மக்கள் சந்திக்காத ஒரு பாதிப்பு. இந்த பாதிப்பிலிருந்து மக்களை மீட்டெடுப்பதற்கான களத்தை எடுப்பதற்கு இந்த அரசு அரசு சார்ந்தவர்கள் முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது பாராட்டுக்குரியது. ஆனால் அந்த நிவாரணங்கள் சரியான கோணத்தில் சரியாக சென்றடைகிறதா என்கின்ற ஒரு கேள்வி எழும்புகின்றது. பாதிக்கப்பட்டவர், ரொம்ப பாதிக்கப்பட்டவருக்கும் இருபத்தையாயிரம் ரூபாய், பாதிப்பே இல்லாதவருக்கும் இருபத்தையாயிரம் ரூபாய் என்கின்ற கணக்கீட்டில் அரசு எடுத்திருக்கக்கூடிய இந்த நகர்வுகள் எனக்கு ஏற்புடையதாக இல்லை என்று நாடாளுமன்றத்தில் அவர் கடுமையான விமர்சனங்களை எடுத்து வைத்தார். அந்த விமர்சனங்கள் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. காரணம், வீடு இழந்து நிற்கிறோம், எங்களுக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் தாரார்கள். ஒன்றுமே இல்லாமல் சும்மா அந்த வீட்டு பக்கத்தில் தண்ணி சென்றிருக்கிறது, அவர்களுக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுக்கிறார்கள். அதுபோல ஆளும் கட்சியை சார்ந்தவர்கள் யாராவது இருந்தால் அவர்களை தேடி போய் இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுக்கிறார்கள். இதில் எந்த விதமான நிவாரணமும் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது என்று எப்படி சொல்ல முடியும்? பாதிப்புக்கு தக்கதானே நிவாரணம் கொடுக்க வேண்டும் என்று மக்களும் வைத்தியர் அர்ஜுனாவுடைய கருத்தை உள்வாங்கிக் கொண்டு தங்களுடைய மனக்குமுறல்களை அவர்கள் எடுத்து வைத்த களங்களை நாம் பார்க்க முடிந்தது. தற்பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நாடாளுமன்றத்தில் எடுத்து வைத்த ஒரு விடயத்தை நிறைவு செய்திருக்கிறார் என்றுதான் களம். நாடாளுமன்றத்தில் பேசிய வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மிக தெளிவாக ஒரு விடயத்தை குறிப்பிட்டார். எனக்கு இவ்வளவு சம்பளம் வருகிறது இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் என்கின்ற அடையாளத்தில், என்னுடைய வங்கி கணக்கில் ஒன்றரை லட்சம் ரூபாய் இருக்கிறது, இவைகளை சேர்த்தால் எனக்கு நாலு லட்சம் வருகின்றது, இந்த நாலு லட்சத்தையும் நான் நிவாரணப் பணிக்கு கொடுக்கிறேன் என்று அறிவித்தார்.
அதுபோல வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நிவாரணப் பணிகளையும் முடுக்கிவிட்டார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு, உணவு சார்ந்த பொருட்கள் மற்றும் அவர்களுக்கு தேவையான பொருட்களை கொண்டு போய் கொடுக்கக்கூடிய விடயங்களையும் எடுத்தார். இந்த சூழலில்தான் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தன்னிடம் இருந்த நாலு லட்சம் ரூபாயும் நிவாரணத்திற்காக கொடுத்து மக்கள் களத்திற்காக அவைகளை கொடுத்திருக்கிறார் என்கின்ற செய்தி வருகின்றது. நாடாளுமன்றத்தில் பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். நாடாளுமன்றத்தில் அவர்கள் தமிழர்களை குறித்த விடயங்களை பேசுகிறார்கள். தமிழர்களுக்காக நாங்கள் இருப்பதாக குறிப்பிடுகின்றார்கள். யாராவது தங்களுடைய சொந்த பணத்தை அல்லது தங்களுக்காக வருகின்ற ஊதியத்தை இந்த மக்களுக்காக கொடுப்போம் என்று எடுத்து வைத்திருக்கிறார்களா என்றால் வியப்பு. ஆனால் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மனமு வந்து அதை கொடுத்திருக்கக்கூடிய களம், இந்த மக்கள் எங்களுடைய மக்கள், அவர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது, என் சொந்தங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டால் நான் தானே களத்தில் நிற்க வேண்டும், அதைத்தான் நான் செய்கிறேன் என்கின்ற அடிப்படையில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக தன் தன்னிடம் இருக்கக்கூடிய பணத்தை கொடுத்து அந்த நிவாரணங்களுக்கான களங்களை முடுக்கி விட்டிருக்கக்கூடிய விடயம் அதிர வைத்திருக்கிறது என்பதை விட பல நாடாளுமன்ற உறுப்பினர்களை பீதியடைய வைத்திருக்கிறது. நாமும் இதுபோல நம்மளுடைய சம்பளங்களை கொடுக்க வேண்டிய நிலைமையை இந்த வைத்தியர் அர்ஜுனா உருவாக்கி விட்டாரே என்கின்ற ஒரு கோபமும் ஒரு சினப்பார்வையும் வைத்தியர் அர்ஜுனா மேல் அது திரும்புவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கலாம். ஆனால் வைத்தியர் அர்ஜுனாவுடைய இந்த நகர்வு மக்கள் மத்தியிலே ஒரு பேசுபடு பொருளாக மாறியிருக்கிறது. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக தன்னை அடையாளப்படுத்தி கொண்ட வைத்தியர் அர்ஜுனா மக்கள் சார்ந்த களத்தில் மக்களுக்காக அவர் நிற்கக்கூடிய இந்த விடயம் பாராட்டுக்கு உரியதாகவே இருக்கிறது என்று பலரும் குறிப்பிடுகின்றார்கள். வைத்தியர் அர்ஜுனா தன்னுடைய கேமை ஸ்டார்ட் செய்து விட்டார் என்றுதான் நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அதில் பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பீதி அடைவது வாடிக்கைதானே. நன்றியுடன் இன்பா.